जय जय सीताराम जय सीताराम जय श्री राम அகமுறை தூயவன் அயோத்தி மன்னவன் அறத்தின் காவலன் அன்பு வானவன் ஜெகமலாம் காப்பவன் ஜானகி காதலன் ஜடாயு அனுமனின் நாயகன் யுகம் வெள்ள வந்தவன் உண்மை சத்தியன் வாய்க்கையில் நல்லவன் புனிதன் ஸ்ரீ ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பூமி மகிழ ஜகம் குளிர அயோத்தி மாநகரம் அயோத்தியில் உள்ள பாலராமன் நெட்டியில் சூரிய கதிர் இந்து ராம நவமி அன்று மத்தியம் பன்னிரண்டு சூரியன் திலகமிடும் நவமி நாளில் கோயிலின் மூன்றாவது தளத்தில் நிறுவப்பட்ட முதல் கண்ணாடியில் சூரிய ஒளி விழும் இங்கிருந்து பிரதிபலித்து பித்தளை குழாயில் நுழையும் இந்த கதிர்கள் பித்தளை குழாய் வழியாக செங்குத்தாக பயணிக்கும் போது மூன்று வெவ்வேறு லென்ஸ்கள் வழியாக செல்லும் பித்தளை குழாயில் நிறுவப்பட்ட இரண்டாவது கண்ணாடியுடன் மோதிய பிறகு அவை மீண்டும் தொன்னூறு டிகிரியில் பிரதிபலிக்கும் செங்குத்து குழாயின் மறுமுனையில் கண்ணாடியை தாக்கிய பிறகு கதிர்கள் மீண்டும் தொன்னூறு டிகிரியில் பிரதிபலிக்கப்பட்டு கிடைமட்ட கோட்டில் நகரும் நிரப்பப்பட்ட வட்டம் மூன்று லென்ஸ்கள் வழியாக சென்ற பிறகு கதிர்கள் செங்குத்து குழாயின் கருவறையின் முனையில் நிறுவப்பட்ட கண்ணாடியை தாக்கும் நிரப்பப்பட்ட வட்டம் கருவறையில் நிறுவப்பட்டிருக்கும் கண்ணாடியை தாக்கிய பிறகு கதிர்கள் நேரடியாக ராம்லாலாவின் நெட்டியில் எழுபத்தைந்து மில்லி மீட்டர் வட்ட வடிவ சூரிய திலகத்தை பூசும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு ராம்லாலாவின் தலையில் கதிர்கள் விழும் தொடர்ந்து நான்கு நிமிடங்கள் ராம்லாலாவின் முகத்தை ஒளிரச் செய்யும்